நீங்க வந்திருக்கீங்க வாங்க ரோட்டை காட்டுவோம் அப்படின்னு சொன்னா இந்த அளவை காட்டிக்கணும். எத்தனை 800 மீட்டர் வரும் என்ன சொன்னா நான் என்ன அப்படிதான் அங்கால 800 மீட்டர் போட்டாச்சு, இங்கே 800 மீட்டர் கிடக்கு. நாங்கள் அளந்து கொடுத்துட்டோம், நீரியல் வளத்துக்கு கொடுத்துருக்கோம், மோட்டருக்கு கொடுத்துருக்கோம். அளந்து அவையில் வந்து அளந்துட்டோம் ரோட்டு.
ஓ
அது என்ன செய்யலை, 2 வருஷம் ஆச்சு. சரி நீங்கள் வந்துட்டீங்க, உங்க கூட அவைகளுக்கு சொல்லி செஞ்சு தரலாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் அமைச்சர் தான், எங்களுக்கு இப்போ வந்து எனக்கு தெரியும் அமைச்சர் வந்து.
ம்
சரி வாங்க இந்த ரோட்டை காட்டுறேன்னு உங்களுக்கு சரி நான் நியாயம் தூரம் அங்கால போயிட்டேன் தங்கச்சி போன அப்புறம் பின்னுக்கு இருந்தா என்னென்னு வந்து அடிக்கிறது, அடிச்சு போட்டு உடனே பக்கத்துல தான் சொன்னா டிரைவர் தானே அடிச்சுட்டு போய் உள்ளுக்குள்ள ஏறிட்டு இருக்காரு.
ம்
நின்றது 4 பேர்ல ஒரு ஆள் போயிட்டாரு, மற்ற ஆளு அதுக்கு பிறகு வேறு வந்தார்.
அப்ப அமைச்சராக்கள் இல்லையோ?
வேற உடனே ஏறி போயிட்டு நான் அடிச்சவன் எல்லாரும் நின்று பார்த்துட்டு
பார்த்துக்கணும்.
தரிசனம் உண்டு, தரிசனம் மயூரன்
எல்லாரும் நின்று அரசனே மாதிரி நின்று
இங்கത്തെ வேட்பாளர்கள்
உடனே ஏறிட்டோமா?
உடனே ஏறிட்டு நான் அவையல் மோட்டார் சைக்கிளை மட்டும் வரேன். நான் சொன்னேன் அவரை போய் கூப்பிடுறேன், வேறு ரெண்டார் கூப்பிடான்னு நீங்கள் இல்லைங்க. அவையல் வந்தே இல்லை, நீங்களாம் கூட்டி வந்து அடிச்சுட்டு போறீங்களா என்ன காரணம்னு சொல்லிட்டு போவோம். ரெண்டு வாட்டும் மோட்டர் சைக்கிளை வண்டி போட திருப்பி இவர்கிட்ட தான் திருப்பி மோட்டர் சைக்கிள் கொடுத்து விட்டாங்க. ஒரு பிரச்சனை எங்களுக்கு வேண்டாம், நீங்கள் மோட்டர் சைக்கிள் கொண்டு என்னத்துக்கானே வந்து இப்படி ஒரு பிரச்சனை ஒரு தேவையில்லாம அடிச்சு இப்போ பேட்டியை கொடுத்துருக்கீங்கன்னா நாங்கள் அடிக்க போனதால திருப்பி தான் அடிச்சேன்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. அப்படி கொடுத்துருக்கீங்க, அப்படி கொடுத்துருக்கு.
ரெண்டா அதுவும் கடந்தது.
எனக்கு நாங்களே அடிக்க போகிறோம் சொல்லி உங்களை பிள்ளைன்னு சொன்னா சரி நீங்கள் காய்ச்சி போட்டு சரி செய்யறோம்னு போயிருக்கலாம். நாங்களும் அங்கே போயிட்டு நீங்கள் இங்கே நிற்கிறீங்க, திருப்பி வந்து வேலை காய்ச்சி போட்டு தான் எனக்கு வந்து அடிச்சது. அங்கால போய் அந்த வேட்பாளர் வந்து இவருக்கு தான் போன அடிக்க சொன்னேன். நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம், எங்களுக்கே தெரியாது இவர்கள் அடிச்சது. இந்த வேட்பாளர் வந்தது அவங்க இந்த ஊரில் ஆகினா அப்போ அவைகளுக்கு தான் தெரியும், ஏன் கூட்டி வந்தீங்க, ஏன் மிரட்டு வந்தீங்க, ஏன் அடிச்சேன்னு சொல்லி அவங்களுக்கு தான் தெரியும்.
ம்
அவைகளை கேளுங்க சொல்ல அவர் சொன்ன பிரச்சனை இல்லை, தாங்கள் போலீஸை கொடுக்கல, அது சரி நடந்தது தெரியாது.
ம்
அவைகள் வந்தவே அடிச்சுட்டு அவர்கள் நின்றா காட்டு அடிச்சது எங்களுக்கு தெரியல, அதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்கறோம்னு அவர்கிட்ட கேட்டுதான் பிரச்சனை இல்லை, நாங்கள் போலீஸுக்கு போவோம், நாங்களும் போக மாட்டோம், நீங்களும் போவாங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை கொடுங்கன்னு சொல்லி சொல்லி இருந்ததா அப்படியே விட்டு அதை சிஐடி வரைக்கும் அப்படியே சொல்லி அனுப்பிட்டாங்க.
ம் ம்
அதுதான் வேறு அவையாளர் ஒன்றுமே எங்களுக்கு இது வரைக்கும் இப்பயும் அடிச்சு கேட்டு நான் கேட்கத்தான் தாங்கள் இது சம்பந்தமாக அது தவறாக நடந்துட்டுது, அவர் வந்து அவருக்கு நடவடிக்கை எடுக்காரு வந்து சொன்னான்னு சொல்லி இயல் சொல்லி அமைச்சர்.
ம் அப்ப லேசா விடையிலாது இவியல் வந்து இப்படி அட்டகாசங்கள் செய்யறதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கல.
இந்த அரசாங்கம் இப்படியே இதுதான் எங்களோட நிலைமையா வந்துட்டு திடீர்னு என்னதுக்கு கதைக்கிறதுக்கு கதைக்கிறது இப்படி செஞ்சுதாங்க கொண்டு கேட்கறதும் எங்களோட கடமை. அவங்களுக்கு என்ன அதுக்கு பதில் சொல்றதான் நான் வேண்டிய வேலை.
இல்லை, நான் சம்பந்தப்பட்டாக்களோட அங்கே கதைப்பேன். இப்ப ஏனெண்டா இதுகள் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை.
இது தனிப்பட்ட பிரச்சனைன்னா ஒரு பொதுப்பட்ட பிரச்சனை.
இப்ப எனக்கு வீட்டை கட்டிட்டா எனக்கு வீட்டை கட்டித்தானே நாங்கள் இந்த இந்த ரோட்டை பார்க்கவே தெரியுது உங்களுக்கு, இதில் எவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்களும் இல்லை. அதை வாராளுக்கு நாங்கள் அதை காட்டத்தானே வேணும்.
அது சரி, அது சரி,
அதை விட நான் பேசாம கூப்பிட்டு தான் நீங்கள் கதைங்கன்னு சொன்னீங்க.
அது சரி,
எனக்கு ஏதாவது ஒரு சதி திட்டம் இருக்குன்னா நான் ஒருத்தர் போயிருக்க மாட்டேன். நான் அவங்க கூட்டி வந்தவங்க கழிச்சிட்டு போயிருப்பேன். ஒரு எங்களை தம்பி அதில் கூட்டி வந்தார், அவர் கழிச்சிட்டு போயிருப்பேன். என்ன அந்த இடத்துக்கு நாங்கள் போவாட்டி என்ன ஒரு அமைச்சர் வந்திருக்காருன்னு சொல்லி திடீர்னு நான் அவரோட முரண்பட்டு அதில் வச்சு அடிச்சிருந்தா கூட அது நான் பிரச்சனை லேட்டு பண்ணி
அது சரி.
ரோட்டை நான் காட்ட வாங்கணும்னு சொல்லி அவன் 25 மீட்டருக்கு மேலே போயிட்டேன் வாங்கணும். இவையில் வந்து கொண்டு இருந்துட்டு இவையில் எல்லாம் நின்றுட்டு முன்னுக்கு போன எனக்கு வந்த இடத்துல பின்னால் அடிக்கிறேன்னு சொன்னாலும் என்ன அவருக்கு நாங்கள் கதை அதான் நான் எவ்வளோ தூரம் 25 மீட்டர் அங்கால நின்றதை எனக்கு அடிச்சேன்னு போட்டுக்காரன்னு சொன்னேன். இப்போ பக்கத்துல நின்றுருந்தேன் நான் கதைச்சா இதைத்தான் கேட்டேன். நீங்களும் அமைச்சர், நீங்கள் இங்கே என்னென்ன தேவை என்னென்ன தேவை இல்லைன்றதை நான் கொடுத்துருக்கோம், ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். திடீர்னு நீங்கள் அமைச்சர் வந்திருக்கீங்க, சரி ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்க. நான் உங்களை கண்டபடியாக தான் தெரியும் எனக்கு நீங்கள் அமைச்சர்.
அதுக்கு சரியா.
அப்போ சரி என்ன தெரியுமோ நான் டிவியில எல்லாம் பார்க்கலாம் பிரச்சனை, நீங்கள் தான் அமைச்சர். அமைச்சர் சொன்னா திடீர்னு வர சொன்னா போல நான் வந்தேன்னு சொல்லி தான் கலைச்சி போட்டு சரி இவர் என்னத்துக்கு வந்து அடிச்சாரு, அவருக்கு எதுவும் கதைச்சது புள்ளையோ இல்லாட்டி அவரோட நாங்கள் என்ன காலில் விழுந்து நான் கதைக்கணும்ன்றது எனக்கு தெரியும். இப்போ அடிக்கிறதுக்கான ஒரு காரணம் தெரியாது, இல்லாட்டி இவருக்கு வேறக்கு முன்ன பின்ன எங்களும் தெரியாது. இப்போ இருக்கிற வேட்பாளருக்கும் நான் ஒரு வயலுக்கு எதிரியோ என்னன்னு தெரியாது.
கேப்பாப்பிலவு பகுதியில் நேற்று முன்தினம் மீன்பிடி அமைச்சர் இந்த பகுதிக்கு வருகை தந்தபோது செபஸ்தியாம்பிள்ளை சுகிர்தன் என்று இந்த மீனவ பிரதிநிதி சங்கத்தின் தலைவர் இந்த பகுதியில் நின்றபோது அவர்களாக வந்து கதைத்து விட்டு அவர் இந்த குறையை சொல்லியிருக்கிறார். இந்த வீதிகள் என்ற குறையை பலகாலமாக இந்த வீதி பழுதடைந்திருக்கின்றது, இந்த மக்கள் பாவிக்க முடியாத நிலைமையில் காணப்படுகின்றது. அப்படி இருக்க இந்த வீதியை செய்து தரணும் என்ற கோரிக்கையை அதுவும் அவர்கள் வந்து கேட்டதால சொல்லியிருக்கின்றார். அந்த நேரம் பார்த்து அவர் இன்னும் ஒன்று என்னென்றால், இந்த வீதியை செய்கிறன்ற ஒவ்வொருத்தரும் வந்து இந்த பகுதிகளில் சொல்லி போட்டு போறதை ஒழிய செய்கிற இல்லை என்ற கருத்தையும் சொல்லியிருக்கிறார். அவர் மீனவர் சங்கத்தின் தலைவர் இப்படியாக இருக்கிறார். கேப்பாப்பிலவு புலக்குடியிருப்பு மக்களின் வாழ்க்கை வரலாறுகள் தெரியாதவர்கள் என்றுதான் சொல்லணும். இங்க வந்து அட்டகாசப்படுத்தினார்கள். இந்த மக்கள் எப்படிப்பட்ட உஷாரான உறுதியான தமிழினம் சார்ந்து நிற்கிற மக்கள் என்றதையும் சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அவர்கள் வந்து அவருடைய கையாட்கள், அதாவது அமைச்சருடைய கையாட்கள் அவருக்கு அடித்து போட்டு போற அளவுக்கு இங்க கேப்பாப்பிலவு மக்கள் அந்த என்ன சோட போனவர்களோ அல்லது அடி வேண்டிக் கொண்டு இருக்கிறவர்களோ அல்ல, ஒரு அமைச்சர் என்றதுக்கான மரியாதையை கொடுத்துத்தான் அவர்கள் அந்த இடத்திலிருந்து பேசாமல் விட்டதாக சொல்லுகின்றார்கள். உடனடியாக நான் சம்பந்தப்பட்ட சுகிர்தனுக்கு டெலிபோன் மூலம் தொடர்பு கொண்டு இந்த விடயங்களை கேட்டுட்டு நேரடியாக போய் அவரை சந்தித்து ஒரு ஆறுதல் கூற வேண்டும். ஆனால் உண்மையிலேயே இப்படிப்பட்ட அடாவடித்தனங்களோட இங்க வந்து சேட்டப்படியில்லாதன்றதை நானும் எச்சரிக்கையாக சொல்லி வைக்கிறேன். ஏனென்றால் இப்படி மக்களோட மக்களின் பிரதிநிதிகள் மக்களோட அணுக வேண்டுமே தவிர, மக்களுடைய குறைகளை கதைக்க வேண்டுமே தவிர, இப்படி வந்து ராங்கித்தனமாக சண்டித்தனம் காட்டி போட்டு போகிற அளவில் இருக்கக்கூடாதுன்றதை நான் இங்கே எச்சரிக்கையாக சொல்லி வைக்கிறேன். இது சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்தை நான் மீன்பிடி அமைச்சரோடையும் அதுக்கு மேலே உள்ள ஆக்களோடையும் நான் பாராளுமன்றத்துக்கு 8ஆம் தேதி 9ஆம் தேதி இருக்கிற அமர்வுக்கு போய்க்கல நான் கதைப்பேன்ன்றதையும் சொல்லி வைக்க விரும்புகிறேன். திரும்பவும் சொல்கிறேன், முல்லைத்தீவில் வந்து இப்படி வாலாட்டுற வேலைகளை யாரும் விடக்கூடாதுன்றதை சொல்லி வைக்க விரும்புகிறேன்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.